Manikavasagar பெருமான் நம்மள ஒரு விஷயம் செய்ய சொல்றாரு. ரொம்ப அருமையான விஷயம், எல்லாருக்கும் பிடிச்சமான விஷயம். என்ன சொல்றாரு? காலம் உள்ள போதே காதல் செய்து உய்மின். யாராவது சொல்லுவாங்களா? manikavasagar பெருமான் சொல்லுகிறார், காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின். என்ன இப்படி சொல்லிட்டாரு, அவருக்கு காதல் மேல அவ்வளவு பிரியமா அப்படின்னு எல்லாரும் கேட்கலாம். சரி, காதலிக்க சொல்லிட்டாரு, யார காதலிக்கிறது? அதுதான் இங்க முக்கியம். அம்மாதான் முக்கியம்னு சொல்லுவோம், தாய் இல்லாம நான் இல்லைன்னு சொல்லுவோம். தாரம் வந்த உடனே தாய் பாரமா ஆகிடுவாங்க. ஒரு பொண்ணை விழுந்து விழுந்து காதலிப்பான். அதே பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த காதல் காணாம போய் அடிக்கடி மோதல் தான் வரும். பணத்தை காதல் செய்யலாம். பணம் சேரும் போது உண்மையான உறவுகளை நாம உதாசீனப்படுத்திடுவோம். உண்மையான உறவுகள் தானா ஒதுங்கி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்மோட கை கோர்க்கிறதெல்லாம் அல்ல கையும் சில்ல கையுமா தான் இருக்கு. அவங்களை நம்மளால அடையாளம் கண்டுக்கவே முடியாது. இப்படி எதை தொடுவது எதை விடுவது அப்படிங்கிற குழப்பத்துல நாம அழுத்திக்கிட்டே இருப்போம். அப்படிப்பட்டவங்களுக்காகத்தான் manikavasagar யாரை காதல் செய்வது என்று சொல்லுகிறார். அவர் யாரு? வசதி படைத்தவர்களுக்கும் வளைந்து கொடுக்காமல் ஏழைகளை என்றும் கைவிடாமல் இருக்கும் ஒரு தலைவனை மக்கள் காதல் செய்வது போல, வசதி படைத்தோருக்கு வளைந்து கொடுக்காமல் ஏழைகளையும் கைவிடாமல் இருக்கும் ஒரு தலைவனை மக்கள் காதல் செய்வது போல, நான் என்ற ஆணவம் கொண்டு எந்த ஒரு தேவாதி தேவர்களாலும் அவனை எளிதில் கண்டுபிடிக்க முடியாத ஒருவன். ஆனால் நாயினும் கடையே நாயினும் அவனுக்கு தேடி வந்து அருள் செய்பவன். ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் அதை தான் வாங்கி கொண்டு அதன் பின் வரும் மகிழ்ச்சியான நன்மைகளை நமக்கு வழங்குபவன். அப்படிப்பட்ட ஒருவனை நாம் காதல் செய்ய வேண்டும். அவன் யாரு? பாட்டை பாருங்க, நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். இந்த பாட்டை பாருங்க, நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின் கருதரிய ஞாலமுண்டானொடு நான்முகன் வானவர் நன் அரிய ஆலமுண்டான்எங்கள் பாண்டிபிரான் தன் அடியவருக்கு மூலப்பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே. தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடையிறாங்க. அமுதம் வரும்னு கடையிறாங்க. ஆனா விஷம் வந்துருச்சு. எல்லாரும் ஓடுறாங்க, விஷம் நம்மளை அழிச்சிரும் அப்படின்ட்டு. நேர Sivaperuman ட்ட போய் எல்லாரும் நிக்கிறாங்க. Sivaperuman என்ன பண்றாரு? அந்த விஷத்தை எல்லாம் அப்படியே எடுத்து தன்னோட வாய்க்குள்ள போட்டார்.
அதன் பின் வரக்கூடிய அமிர்தத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்தார். அப்பேற்பட்ட ஒருவன், அவனை நாம் காதல் செய்ய வேண்டும். அவன் யாரு? அவன் பாண்டிபிரான். அதையும் மாணிக்க வாசக பெருமான் ஒரு வார்த்தையை அதிலே அதிகமாக சேர்க்கிறார். எங்கள் பாண்டிபிரான் என்று சொல்லுகிறார். ஏன் எங்கள் பாண்டிபிரான் என்று சொல்லுகிறார் என்றால், அவர் மதுரைக்காரர். மதுரையிலே 64 திருவிளையாடல்களை செய்தவன் Sivaperuman. இவரும் மதுரைக்காரர் இல்லையா? அதனால உரிமையாக சொல்லுகிறார் எங்கள் பாண்டிபிரான். அவர் அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு? மூலப்பண்டாரம் வச்சுக்கிட்டு இருக்கான். மூலப்பண்டாரம்னா என்ன? நிதி. என்ன நிதி? வற்றாத அருள் நிதி. பணமெல்லாம் கொடுத்தா காலியாயிரும், கரைஞ்சிரும். எம்பெருமான் வச்சிருக்கிறது என்னைக்குமே அழியாத பிறப்பை அறுக்கக்கூடிய பேரின்ப நிதி. அந்த நிதியை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அதுக்கு ஆள் போடல, நீ போய் கொடு அப்படின்னு சொல்லி அவரே உட்கார்ந்துகிட்டு அவரே கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கிடைத்த இந்த மனித பிறவியை நாம் சரியாக பயன்படுத்தி சிறு வயதிலிருந்தே அவன் மீது அன்பு கொண்டு காலம் இருக்கின்ற போதே அந்த பேரின்ப நிதியை பெறுவதற்காக முந்தி செல்லக்கூடிய அந்த அடியார்களோடு நாமும் ஒருவராக சென்று அந்த அருள் நிதியை நாம் வாங்க வேண்டும். வாருங்கள் வாருங்கள், நாம் இப்பொழுதே காதல் செய்வோம் என்று மாணிக்க வாசக பெருமான் Sivaperuman ஐ காதல் செய்ய சொல்லுகிறார். அதிலேயும் காலம் இருக்கும் போதே காதல் செய்யுங்கள் என்று இளமையிலேயே நம்மை காதல் செய்ய சொல்லுகிறார். நன்றி, வணக்கம்.